வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை நம்ம பார்த்துட்டு இருக்கிற முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படைப்போடைய இலக்கணத்தை, இந்த பிரபஞ்சத்தில் பிரபஞ்சத்தோடைய தத்துவத்தை, இந்த தத்துவங்களும் பிரபஞ்சத்தோட தத்துவங்களும் அக்குபஞ்சர் உடைய மருத்துவமும் எப்படி வந்து ஒரே நேர்பாதையில் இருக்குது, இந்த பிரபஞ்ச தத்துவங்கள் எல்லாத்தையுமே உள்ளொடுக்கிய ஒரு மருத்துவமாக அக்குபஞ்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒப்பீட்டளவில், அதாவது ரெண்டுத்தையோட கம்பேரிசனை வச்சு உங்களுக்கு புரிய வச்சேன். ஏன்னா எத்தனையோ தொல் மருத்துவங்கள் இருக்குது. இன்றைக்கி ஆங்கில மருத்துவங்கள் உச்சம் பெற்றிருக்கலாம், அது ஒரு பக்கம் இருக்குது. ஆங்கில மருத்துவம் அப்படிங்கிறது இன்றைக்கி ஆதிக்கமாக ஆயிடுச்சு, ஒற்றை மருத்துவமாக. மரபொழி மருத்துவங்களை அழுத்திட்டு டவுன் பண்ணிட்டு இன்னைக்கு ஆங்கில மருத்துவம் மேலே வந்திருக்கு, சரிங்களா? ஒரு பக்கம் இருக்கட்டும். மரபொழி மருத்துவங்கள் மோசமான மருத்துவங்கள் கிடையாது, நல்ல மருத்துவங்கள் தான். இன்றைக்கு அதோடைய எல்லா தத்துவங்களையும் கோட்பாடுகளையும் பிரேக் பண்ணிட்டு ஆங்கில மருத்துவம் அது மேலே அழுத்தி உட்கார்ந்துருக்கு. வெறும் சிகிச்சை முறையாக சும்மா ஒரு பிச்சை மாதிரி போட்டிருக்கு. ஒரு சில கண்டிஷன்ஸ் கொடுத்து இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, மிச்சம் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் எங்களோட தான் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒப்பந்த அடிப்படையிலான ஒரு மருத்துவமாக தான் இன்னைக்கு மரபொழி மருத்துவங்கள் இருக்குது. அது ஒவ்வொரு மருத்துவங்களும் தோன்றிய நிலத்தோடைய எதற்காக எப்படி சமயங்கள் உருவாச்சோ அதே மாதிரி தான் மருத்துவங்களும் மரபொழி மருத்துவங்களும் உருவாச்சு. அதனால அதுக்கு பேர் மரபு அப்படின்னு சொல்லுவாங்க. மரபு வழி அப்படின்னா ஒவ்வொரு நிலத்திலையும் ஒவ்வொரு மரபு இருக்கும். எல்லா நிலத்தும் எல்லா நிலத்திலையும் எல்லாமே கிடையாது இல்லையா? ஒரு நிலத்துல அரிசி விளையும், இன்னொரு நிலத்துல கோதுமை விளையுது, இன்னொரு நிலத்துல வேர்க்கடலை விளையுது, இன்னொரு நிலத்துல மிளகா விளையுது. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. ஒவ்வொரு விஷயத்தை வந்து உற்பத்தி செய்யறது, ஒரு விதையை போட்டு ஒரு உற்பத்தி செய்யற ஒரு தன்மை இருக்கு. அப்போ அந்த நிலத்துல எது உற்பத்தி ஆகுமோ அதுதான் அங்க உற்பத்தி ஆகும். அந்த அந்த நிலத்துல நீங்க வேற ஒரு பொருளை போட்டீங்கன்னா அது அந்த அளவுக்கு விளைச்சலை தராது. அது மாதிரிதான் மரபு வழி அப்படிங்கிறது அந்த மரபுல இருந்து வர்றது. அந்த நிலம், அங்க இருக்கிற பஞ்சபூதங்கள், அங்க மறைப்பொருளா இருக்கிற பஞ்சபூதங்கள், அந்த பஞ்சபூதங்கள் அந்த நிலப்பகுதியில எப்படியா வெளிப்பட்டிருக்கு, இதை ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஆஹ் இப்போ ஆஹ் நீர் மூலகம் எடுத்துக்கிறோம் இல்லையா? மறைப்பொருளான நீர் பஞ்சமூ பஞ்சபூதம், ஐந்து பஞ்சபூதங்களுமே மறைப்பொருள்ன்றது தான் அடிப்படை. வெளிப்படுற பொருட்கள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய பார்க்குற புறக்கண்களை பார்க்கறதுல இருந்து புரியுதுங்களா? மனம் அப்படின்னு பேசுறோம் இல்லையா? மனம் அப்படின்னு பேசுறோமே, அது என்ன இதயமா? மனம்ன்றது இதயத்திலையா இருக்கு? கிடையவே கிடையாது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இதயம் அப்படிங்கிறது டிவியில காட்டுறது, படத்துல காட்டுறது, ஹார்டினை போட்டு வச்சுட்டு அதுதான் மனம் அப்படின்னு கா போலியான பிரச்சாரங்கள், சும்மா ஒரு கற்பனையில நம்மளை ஏமாத்துறாங்க. மனம் கருநிலையானது, அதை யாராலையும் காட்டவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. ஆனா அது அதோட இயக்கம் இருக்கு இல்லையா? அதோட இயக்கத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்? எமோஷனல் ஃபீலிங்ஸ் வழியா புரிஞ்சுக்கிறோம். அது வெளிப்படுத்துற உணர்ச்சிகள் வழியாக தான் மனம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்மளுடைய சிந்தனைகள் வழியா, நம்மளுடைய விருப்பங்கள் யோசிக்கிறோம் இல்லையா? இது ஒரு ஆசை, எண்ணங்கள், விருப்பங்கள், தாட், திங்கிங், அதுக்கப்புறம் உணர்ச்சிகள், எமோஷனல் ஃபீலிங்ஸ், இது வழியாக தான் மனம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கிறத நம்ம உணர்ந்துக்கிறோம் இல்லையா? இதே மாதிரி தான் பஞ்சபூதங்களும் மறைப்பொருளானது. ஆனா உடல் மனம் அப்படிங்கிற விஷயத்துல மனம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உடலை விட மிக மிக முக்கியமான ஒரு விஷயமோ, அதாவது ஆரோக்கியம் அப்படிங்கிற இடத்துல பூர்ண ஆரோக்கியம், நோய் இல்லாம இருக்கிறது, அப்புறம் வந்து ஆயுள் ஆயுள் விருத்தி கொண்டு நம்மளுடைய ஆயுளை விருத்தி பண்றதும், நம்மளுடைய சூழலை மாற்றத்துக்கூடிய எல்லாத்துக்கு எல்லாத்துக்குமான ஒரு மிக மிக, ஏன்னா மனம் மனம் எப்படி செயல்படுதோ அப்படித்தானே நம்ம செய்கைகள் இருக்கும், நம்ம செயல்கள் இருக்கும். அப்ப நம்ம செயல்கள் சரியா இருந்தா நம்ம சூழல் எப்படி இருக்கும்? ஆரோக்கியமா தான் இருக்கும். அதே தான் மனம் எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் நம்ம செயல்கள் இருக்கும் இந்த உடலுக்கு. அப்ப மனம் சரியா இருந்தா நம்ம உடலுக்கு செய்ய வேண்டிய செயல்களும் சரியா இருக்கும். அப்போ உடலும் ஆரோக்கியமா இருக்கும். அப்போ உடல், உடலியல், உள உளவியல் ரெண்டுமே ஆரோக்கியமா இருக்கணும்னா உடல் அப்படிங்கிற புறப்பொருளை விட மனம் அப்படிங்கிற கரு, அகவுயிர் சக்தி, அகப்பொருள் தான் மிக மிக முக்கியமானது. இந்த தத்துவம் தான் நம்மளுடைய பஞ்சபூதங்கள் நமக்கு சொல்லுது. அப்போ மறைப்பொருளான கருநிலையான பஞ்சபூதங்கள் தான் முக்கியமானது. அதுதான் இந்த பிரபஞ்சத்தையே இயக்குது. இங்க மனம் எப்படி உடலை இயக்குது, உள்ளுறுப்புகளை இயக்குது, எல்லாத்தையுமே இயக்குதோ அதுவுமே, அதாவது அந்த மனம் அப்படிங்கிறதே பஞ்சபூதங்கள் தான். ஆஹ் ஒவ்வொரு விஷயத்தையும் சுத்தி பஞ்சபூதங்கள் இருக்கிற மாதிரி மனம்ங்கிறதும் பஞ்சபூதங்களால் ஆனதுதான். அப்போ அந்த மனம் எப்படி வந்து இந்த உடல் மொத்தத்தையும் இயக்கி ஆஹ் இயக்குதோ அதோடைய அதோடைய செயல்பாடு தான் இந்த உடல் அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியமான பொருள். அது ஆரோக்கியமா இருக்கலாமா? உடல் அப்படிங்கிற ஒரு பொ திரவடிவமான ஒரு பொருள், வெளிப்படுற ஒரு பொருள் ஆரோக்கியமா இருக்கலாமா, ஆரோக்கியமின்மையா இருக்கலாமான்ற ஒரு டி டெசிஷனுக்கு யார் கொண்டு வராங்க அப்படின்னா மனம்தான். இதே தான் இங்க இப்ப பிண்டத்துல, அண்டத்துல, இது பிண்டம் இல்லையா, மனம் உடல். அப்போ அண்டத்துல என்ன அப்படின்றா கருநிலையில இருக்கிற அந்த பஞ்சபூதங்கள் தான் தங்க தங்களை வெளிப்படுத்திக்கிற பொருள்கள் ஆரோக்கியமா இருக்கிறோமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு டிசிஷனை கொடுக்கும். அப்போ இந்த வெளிப்படுற பொருள்கள் ஆரோக்கியமா இருக்கணும்னா இந்த கருநிலையில இருக்கிற பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்கள் மிகச்சரியா அதை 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 வந்து மிகச்சரியா இயங்க விடணும். அதற்கான ஆரோக்கியமின்மைக்கான செயல்கள் நம்ம செய்யக்கூடாது. அப்போ அது வெளிப்படுற பொருட்கள் எப்படி இருக்கும், அதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். கரு எப்படி இருக்கோ உரு அப்படித்தான் இருக்கும். ஸோ இதை தான் கருநிலையிலிருந்து வெளிப்படுற ஒரு பொருளாக வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் இங்கே. அப்போ ஒவ்வொரு நிலப்பகுதியிலையும் வெளிப்படுறது தான் அந்த உருநிலை. கருநிலையா இருக்கிற பஞ்சபூதங்கள் ஒவ்வொரு நிலப்பகுதியிலையும் ஒவ்வொரு பகுதிகள்லையும் தங்களை ஒவ்வொரு மாதிரியா வெளிப்படுத்திக்குது. ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். எல்லா ஊர்லேயும் ஆறு இருக்கா? ஒரு ஊர்ல ஆறு இருக்கும், ஒரு ஊர்ல குளம் இருக்கும், இன்னொரு ஊர்ல கடல் இருக்கும்.
நீர் மூலகத்தை நீர் மூத பூதங்க பூதத்தை எடுத்துக்கிட்டாலே அது தன்னை வெளிப்படுத்துகிற இடம் அந்த நிலப்பகுதியை சார்ந்தது. அப்ப அடிப்படை எது? நிலம். நிலம்தான் அடிப்படை. பஞ்சபூதங்கள்ல அடிப்படையானது நிலம். நிலம் உடைய தன்மை எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பஞ்சபூதங்கள் தங்களை வெளிப்படுத்திக்கும். அதாவது மறைப்பொருளான கருநிலையான நிலம் எப்படி இருக்கோ அது அந்தந்த பகுதிகளில் வெளிப்படும். அந்தந்த பகுதிகளில் இருக்கிற சூழல்ல அது வெளிப்படும். அப்போ அது அதுவுமே அந்த கருநிலையா இருக்கிற பஞ்சபூதங்கள் தான் டிசைட் பண்ணும், இந்த இடத்துக்கு இந்த பகுதிக்கு எப்படியான நிலத்தை நான் கொடுக்கணும், எப்படியான நீரை கொடுக்கணும், எப்படியான காற்றை கொடுக்கணும், எப்படியான நெருப்பை கொடுக்கணும், எப்படியான ஆகாயம் இல்லை மரம் அப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்றது யாரு? கருநிலையா இருக்கிற இந்த பஞ்சபூதங்கள் தான். அப்போ அது அடிப்படையா முதல்ல நிலத்தை கொடுக்குற இந்த கருநிலை, அந்த நிலம் எப்படிப்பட்ட தன்மையில இருக்குதோ இயங்குதோ அதை பொறுத்து தான் அந்த இடத்துல நீரோடைய தன்னை நீர் வந்து தன்னை வெளிப்படுத்திக்கும். அந்த நிலம் உப்புத்தன்மையோட தன்னை வெளிப்படுத்தி த உருவாச்சு அப்படின்னா அங்க கடல் சார்ந்த பகுதி இருக்கும். கடல் சுத்தி இருக்கிற நீர் கடல் கடலா இருக்கும், அலைகடலா இருக்கும். காற்று உப்பு காத்தா இருக்கும். நெருப்பு அதே தன்மையில அமைஞ்சிருக்கும். அங்க அங்க இருக்கிற மரங்கள் அந்த நிலத்துக்கு தகுந்த மாதிரி அந்த உப்புத்தன்மைக்கு ஏற்ற மரங்கள், ஆகாய சூழல் எல்லாமே அமைஞ்சிருக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு இடத்துலையும் பஞ்சபூதங்கள் வெவ்வேறு வடிவங்களா தங்களை பரிணமிச்சு காட்டுது. இது கருநிலை அப்படிங்கிற ஒரு தன்மையில இப்படி வருதா? அதே மாதிரி அக உயிர் புற உயிர் அப்படின்ற ஒரு இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருநிலையா இருக்கிற அக உயிர் சக்தி எந்த அளவுக்கு பலமா இருக்கோ அதே தான் புறம் உயிர் சக்தியா ஆரோக்கியமா ஆனா ஒரு உயிர் புற உயிர் சக்தியை தேர்ந்தெடுக்கும். புரியுதுங்களா? இங்க இருக்கிற அக உயிர் சக்தி, இந்த இருக்க பஞ்சபூதங்கள் மூல மூலப்பொருளான பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தை இயக்குற ஒரு மூலப்பொருள். ஆனா ஒவ்வொரு இடத்துலையுமே பஞ்சபூதங்கள் இருக்குது. ஆஹ் கருநிலையில இருக்கிற பஞ்சபூதங்கள்ன்றது வெவ்வேறு நிலையானது. இதை நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து இந்த உடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன் இல்லையா? பஞ்சபூதங்கள் நம்ம உடம்பு முழுக்க இருக்கு இல்லையா? நாடியில பார்க்கும்போது ஒரு பஞ்சபூதங்கள் தெரியுது. ஆஹ் வெளி உடம்பு முழுக்கவுமே பஞ்சபூதங்களால் நிறைஞ்சிருக்கு. சிகிச்சைய சிகிச்சைக்கான புள்ளியுமே பஞ்சபூதங்கள் தான் இல்லையா? நாடியும் பஞ்சபூதம், அது ஒரு விதம். இது நான் சிகிச்சை அப்படிங்கிறதும் பஞ்சபூதங்கள், அது ஒரு விதம். நம்ம உடம்புக்குள்ள மொத்தமா இருக்கிற பஞ்சபூதம் அது ஒரு விதம். ஒவ்வொரு உறுப்பை சுத்தியும் இருக்கிற பஞ்சபூதங்கள் ஒரு விதம். அப்போ இது ஒரே பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது எத்தனை விதமா அவதாரம் எடுத்திருக்கு பாத்தீங்களா?
மையமா இருக்கிற பஞ்சபூதங்கள்ன்றது வியாபித்திருக்கிறது, நம்ம உடம்பு முழுக்க வியாபித்திருக்கிறது. மையமா இருக்கிற பஞ்சபூதங்கள் அது இயக்க சக்தி, ஒட்டுமொத்த உடலையும் இயக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் தான் அது. அதோட அதுல இருந்து உருவாகின பிற பஞ்சபூதங்கள் நாடியில தெரிகிறது, சிகிச்சை வழியா சிகிச்சைக்கான புள்ளிகள் வழியா தெரிகிறது, ஒவ்வொரு உள்ளுறுப்புகளை சுத்தி இயங்கிட்டு இருக்கு, ஒவ்வொரு வெளியுறுப்புகளை சுத்தி இருக்கு. இந்த ஒட்டுமொத்த உடலை சுத்தி இருக்கிற ஆறா அப்படிங்கிற மொத்த உடலை இயக்குற க மூலப்பொருளான மூலமான பஞ்ச பஞ்சபூதங்கள். புரியுதுங்களா? இது பிண்டத்தை பத்தி. இதே மாதிரிதான் அண்டம். இதை தான் முன்னோர்கள் வந்து அவதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நமக்கு அறிவுறுத்தினாங்க. அவதாரம் அப்படின்ன உடனே நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அவதாரம் அப்படின்னா ஏதோ கடவுள் கடவுளோட இது, இதெல்லாம் ஏமாத்து வேலை, மூட நம்பிக்கைகள், நம்ம முன்னோர்கள்ல சில பேர் இப்படி தப்பு தப்பா சொல்லி வச்சுட்டாங்க, அவதாரம்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஆஹ் இதெல்லாம் ஒரு ஒரு கற்பனை. அவதாரம் அவங்க சொல்ல வந்த விஷயத்தோட தாத்பரியமே வேறங்க. இந்த பஞ்சபூதங்களுடைய அவதாரத்தை தான் அவங்க அவதாரங்கள்னு சொன்னாங்க. அந்த அவதாரங்கள் ஒவ்வொன்றும், அதாவது நம்ம முன்னோர்கள் எல்லா விஷயத்திலையுமே எந்தெந்த உருவ எந்தெந்த உருவங்களை வந்து அவங்க அவதாரங்களா சொன்னாங்களோ அது அத்தனையுமே இந்த பிரபஞ்சத்துடைய படைப்புகள் தான், வேற ஒண்ணுமே இல்லை. பஞ்சபூதங்கள் தங்களை எங்கெங்கெல்லாம் உருவங்களா வெளிப்படுத்திக்குதோ அந்த, அதாவது ஓரறிவு ஈரறிவுன்னு சொல்றாங்க இல்லையா, அது எல்லாமே இப்போ ஒண்ணு வேணாம், மச்ச அவதாரம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது என்ன, வேற ஒண்ணும் இல்லை. கட நீர் நீர் மூலகம் தன்னை வெளிப்படுத்திக்கிற ஒரு ஒரு பொருளான திடப்பொருளான கடல், அங்க வாழற ஒரு உயிரினம், அந்த உயிரினத்துக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் தான் இங்க மச்சாவதாரம், வேற ஒண்ணுமே கிடையாது. பஞ்சபூதம் தான் அதுவும். பன்றி, சிங்கம் எல்லாமே பஞ்சபூதங்களுடைய ஒவ்வொரு மூலகத்துடைய வெளிப்படுற ஆஹ் பொருள். எப்படி மனுஷன் அப்படின்னு இருக்கோம் இல்லையா, அதுவும் பஞ்சபூதங்களால் ஆனது மாதிரி ஒவ்வொரு பஞ்சபூதங்களை வெளிப்படுத்துற ஒரு உருவங்களாக தான் அந்த பொருள் இருக்கு. பஞ்சபூதங்கள் தான் இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை அப்படிங்கிறத பஞ்சபூதங்கள் இந்த மாதிரி வெவ்வேறு வடிவங்கள்ல அந்தந்த நிலப்பகுதிகளுக்கு தகுந்த மாதிரி தங்களை ஆஹ் புதுப்பி உருவாக்கிக்கும், பரிணமிக்கும், ஆஹ் ஒரு பிறப்பெடுக்கும். ஆஹ் மூலமான ஆஹ் உலகத்துடைய மூலமான பஞ்சபூதம் ஒவ்வொரு நிலப்பகுதியில தங்களை ஒவ்வொரு அவதாரமா அத்தனை அதுக்குள்ள இருந்து வெளிப்படுற ஒரு சக்திகள் தான். அதே கருநிலையில இருக்கிற சக்திகள் அப்புறம் புறப்பொருளா மாறி ஆஹ் வெளிப்படுத்தும், அவ்வளவுதான். இப்படி தங்களை வெவ்வேறு ஓராயிரம் ஒரு லட்சம் கோடிக்கணக்கான பகுதிகள் இருந்தாலும் ஒவ்வொரு இடத்துலையுமே பஞ்சபூதங்கள் வியாபித்திருக்கு. ஆனா அதோடைய மூலம் வேறு, அது இயக்க சக்தியா இருக்கு. அங்கிருந்து ஒவ்வொன்றா அவதரிச்சு அந்த நிலப்பகுதிகளில் பிறந்திருக்கு. இந்த இதை தான் நம்மளுடைய முன்னோர்கள் அவதாரம் அப்படின்னு சொன்னாங்க.
அதற்கான உருவம் பஞ்சபூதங்கள் கருநிலையில டிராவல் பண்ணி அங்க உருவங்களா வெளிப்படுற மாதிரி தான் இந்த அவதாரங்கள் கருநிலையிலேருந்து உருவங்களா வெளிப்பட்டிருக்கு. எல்லாமே எல்லாமே அப்படித்தான். எல்லா விதமான அவதாரங்கள் அப்படின்னு சொன்ன விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற தாத்பரியம் தத்துவம் பிரபஞ்சத்துடைய கோட்பாடு மட்டும்தானே தவிர கடவுள் கிடையாது. இதை நான் வந்து உங்களுக்கு ராமன் சீதை கதையை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சின்ன உதாரணம். இந்த பத்து அவதாரத்தை ஒரு அவதாரத்தை தான் இன்னைக்கு பெருசா அந்த அவதாரத்தை வச்சு தானே இன்னைக்கு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல இருக்கிற அவதாரத்துடைய விஷயத்த நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். அதுக்கப்புறமும் வந்து ராமன் சீதை அப்படிங்கிறது பெரிய கடவுளா இல்லை சாதாரண மனிதர்களா, அவங்க வந்து ஒரு பஞ்சபூதத்தை வந்து முறையா அவங்க பயன்படுத்தி அதை புரிஞ்சுக்கிட்டு அதோட இயக்க சக்தியை முறையா புரிஞ்சுக்கிட்டு அதை அவங்க பயன்படுத்தி அதுல இருந்து இருக்கிற ஒரு நல்ல விஷயத்தை கத்துக்கிட்டு அதனால அவங்க வந்து மேன்மை நிலை சிரேஷ்ட நிலையை அடைஞ்சாங்க. இதுதான் அந்த பத்து அவதாரங்கள்ல ஒன்று. அதுல வர ஒவ்வொருத்தருமே அது ஓரறிவா இருக்கட்டும் ஈரறிவா இருக்கிற ஒவ்வொரு ஜீவராசியை காட்டும் போது அது எல்லாமே அந்த இனத்துடைய விசேஷமான ஒன்று. என்ன விசேஷம் அப்படின்னா தங்களை பஞ்சபூதங்கள் இந்த இயக்க சக்தியை புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுல அவங்க மேன்மையானாங்க இல்லையா? இப்ப இந்த ஓரறிவுல இருந்து ஈரறிவுல மாறுச்சு இல்லையா? மாறின அந்த பரிணாமம் எல்லாருக்குமே வாய்க்கல. யார் முயற்சி செய்யறாங்க, யார் அந்த விருப்பத்தை வச்சு அதற்கான தொடர் முயற்சியில இந்த பிரபஞ்சத்துடைய ஆற்றலை அந்த பிரபஞ்சத்துடைய இயக்கத்தை புரிஞ்சு ஆஹ் புரிஞ்சு நான் இந்த மாதிரியா மாறணும், என்னுடைய அறிவு இந்த மாதிரி மாறணும், என்னுடைய உருவம் இந்த மாதிரி மாறணும், என்னுடைய செயல் இப்படி மாறணும்னு சொல்லி அதற்கான முயற்சியில இற இறங்குனாங்களோ அந்த ஓரறிவு ஈரறிவா மாறுச்சு. அது எல்லாருக்கும் கிடைச்ச வாய்ப்பு இல்லை இல்லையா? ஒரு சிலருக்கு தானே கிடைச்சிது. இப்படித்தான் ஒவ்வொரு இனத்துல இருந்தும் ஓரறிவுல இருந்தும் ஒரு சில வினங் ஒண்ணு ஒரே ஒண்ணு வந்து மிக சிரேஷ்டமாச்சு. ஒரு குழு வந்து உருவானாலும் அதுல ஒண்ணு மிக சிரேஷ்டமா மாறுச்சு.